Welcome to உங்கள் கிராமத்து சமையல்காரன் மும.ஜெய். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பேசுகிறேன். இன்றைக்கி எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மிம்மிசல் பீச்சு. அந்த பீச்சுக்கு வந்தோம். அங்கே பார்த்தா மூணு பீச்சு சொன்னாங்க. மூணு பீச்சாண்டு போனாலும் நம்ம மீன், நண்டு, எறா அந்த மாரி வச்சு இன்றைக்கி வீடியோ வந்து புதுசாக போடலான்ட்டு வந்தோம். ஆனால் அங்கே வந்து போன நேரத்தில் இந்த மூணு பீச்சு சுற்று நேரத்தில் மூணு பீச்சுமே சாப்பிட முடியல. எதுவுமே சமைக்கிறது இல்லை, கடை இல்லை. அங்கே வந்து மீனுங்க தான் ஃபெசிலிட்டி. வெளியே போகுது மீனுங்க லோடு லோடாக. பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு போய் தான் நம்ம வீட்டில் செய்யணுமா. நாங்கள் இன்றைக்கி வந்தது மூணு மணி ஆகிப்போச்சு, மூணு நாள் ஆகிப்போச்சு. அதனால் பசி ஒன்றும் முடியல. அந்த பீச் எதிரில் ஒரு பனைமரம் ஒன்று இருக்குது, அங்கே வந்தோம். இந்த பாருங்கள், வீட்டு முறை சாப்பாடு மீன். இது இது வந்து நம்ம வந்து அந்த மிம்மிச்சல் பீச்சிலேருந்து மீன் வந்து வாங்கிட்டு போய் தான் கொடுக்கணுமா. அது வீட்டுக்கு தான் வாங்கி சமைக்கணுமா. அதனால் ஒரு ஹோட்டலில் பார்த்தோம். நாலு மணி ஆயிடுச்சு, பசி ஒன்றும் முடியல. அது பாருங்கள், ஒயிட் ரைஸு, நண்டு குழம்பு, மீதி எல்லாமே இருக்குது. இந்த மீன் பாருங்கள், இந்த பாருங்கள் மீன். இது எங்கள் சைடு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அந்த மீனெல்லாம் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இங்கே நிறைய மீன் கிடைக்குது. இந்த பசின்றதுனால நம்ம வந்து இது பண்ண முடியல. நாங்கள் வீடியோ போட வந்தது மீனுங்க விதவிதமாக இருக்கும் பீச்சில் அப்படின்னு தான். இந்த நாகப்பட்டினம் இந்தமாரி வேளாங்கண்ணிங்கெல்லாம் சமைச்சு கொடுப்பாங்க. அதனால தான் வந்தோம். வந்து பார்த்தா மூணு பீச்சிலுமே ஒன்றுமே இல்லை. போய் போய் பார்த்துட்டு வரோம். வெறும் போட்டு இருக்குது, மீனுங்க வெளியில் தான் போகுது. அதனால் வந்து கடை நாலு மணி ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி சாப்பிட்டுடலாம். இந்த வீடியோ வந்து இது மக்களை பாருங்கள், நீங்கள் பார்த்து இது பண்ணுங்கள். நாங்கள் இப்போதைக்கு இதை வந்து டேஸ்ட் பார்க்குறோம். இது நண்டு குழம்பு, இந்த பாருங்கள். ம் நண்டு குழம்பு வந்து எங்கள் மாவட்டத்தில், நம்ம மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அது ஒரு மாதிரியாக இருக்கும். இங்கே வந்து தேங்காய் நிறைய சேர்த்துக்கிறாங்க இந்த நண்டு குழம்புல. அப்படியே நல்லா அது ஜூஸியாக இருக்குது. இப்போ மீன் பார்த்துடலாம். இது எங்கள் சைடெல்லாம் கடல் கிடையாது. எங்களுக்கு கடல் வந்து சென்னை அப்படி தான். எங்களுக்கு கடல் தொ கடல் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொழுவு. இந்த பாருங்கள் மீன் பாருங்கள், இந்த மீனெல்லாம் கிடைக்காது. இப்போ இந்த மீனை வச்சு அப்படியே சாப்பிட்டுடலாம். ஆ பரவாயில்ல, டைம் ஆனால் கூட இந்த மீன் கிடச்சிச்சு. வீட்டு முறைன்றதுனால நல்லா அருமையாகுது. சூப்பர் மீன், பயங்கர டேஸ்ட் ஆகுது. அடுத்த முறை வந்து நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம மீன், எறா, நண்டு இந்த மாதிரி பெரிய வீடியோ கூட போடலாம். அதனால் மீன் வந்து சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் சுற்றுனதுக்கு நஷ்டமே கிடையாது. டைம் அருமையாக இருக்குது மக்களை, சூப்பராக இருக்குது, நல்ல சுவை. இந்த டைமில் கிடச்சது பெரிய விஷயம். இது நம்ம இந்த வீடியோ வந்து பாருங்கள் மக்களை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நம்ம சேனல் அடுத்தது வந்து நல்ல வீடியோவை போடலாம். நம்மளுக்கு லைக் பண்ணுங்கள் மக்களை. இதை பாருங்கள் இந்த வீடியோவை. இதெல்லாம் வந்து ஏழைப்பட்ட வீடியோ நாங்கள் அங்கங்கே போடுறோம். இன்றைக்கி புதுக்கோட்டையில் வந்து இந்த நாங்கள் நெட்டில் சரியாக பார்க்கல. மிம்மிச்சி பீச்சில்னு சரி அங்கே நல்லா இருக்கும் போல இருக்குது, அதனால் வந்தோம். பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் பாரு மக்களை, நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம இதேமாரி சந்திக்கலாம். நல்ல வீடியோ போடலாம். பாய்.